ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திருநாவுக்கரசர் என்றழைக்கப்படும் அப்பர் பெருமான் திருவாமூதூர் அவர் ஊர், அவர் பிறந்த இடம் இதான். பாருங்கள், அவர் அந்த கோயில் அவருடைய பார்த்தோம். அவருடைய கோயில் வெள்ளையடைய கோயிலெலாம் இது அவர் வீடு, பிறந்த வீடு. வாங்க கோயிலுக்கு பார்க்கலாம், வீட்டை பார்க்கலாம். பாருங்கள், ஸ்ரீ திருநாவுக்கரசர் நாயனார் திருக்கோயில், சிவம் பெருக்கும் திருவாமூர். திருவாமூர் திருநாவுக்கரசர் நாயனார் திருக்கோயில் திருமுகு வளைவு. இவ்வளைவு தர்மபாதினம் 25வது குரும சந்தியானம் ஸ்ரீ ஸ்ரீ கைலை சுப்பிரமணிய தேசிக ஞான சம்பந்த சுவாமிகள் திருமுன்னிலையில் புதிதாக எடுக்கப்பட்ட ஸ்ரீ திருநாவுக்கரசு நாயனார் திருக்கோயில் அஷ்டபந்தன பாகவதனில் சென்னை மாநில அறநிலையத்துறை ஆணையர்கள் ஸ்ரீ சக்கரபாணிகள் திறக்கப்பட்டது. குருபதம். இவ்வகைய திருநாட்டில் இணைபல ஊர்வலம் சென்று மெய்வளங்கள் ஓங்கும் வரும் மேன்மையான ஆங்கவற்றுள் சைவநெறி ஏழுகுலம் பாலிக்கும் தலைமையில் தெய்வநெறி சிவபெருக்கும் திரு ஆமூர் திருவாமூர் சேக்கிழார் சுவாமிகள் திருநாவுக்கரசு நாயனார் திருக்கோயில் திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா. அவருடைய கோயில் வீடு இதுதான். அவர் வீடு பிறந்தது இல்லை? இல்லை, திருநாவுக்கரசு பிறந்த வீடு தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சாத்திட்டாங்களா? சாத்தியாச்சா?
இல்லை இல்லை சார்.
சாத்திட்டாங்களா?
திறந்துருக்கு.
ஆ ஆ. ஓம் நம சிவாய. சிவபெருக்கும் திருவாமூர் அறம் திரு திரு திருநாவுக்கரசு நாயனார் திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய நம. இதுதான் ஐயா அறம் திருநாவுக்கரசு நாயனார் பிறந்த இடம். உலகேத்தும் உழவாரப்பணியால். ஓம் நம சிவாய. ஓம் திருநாவுக்கரசு பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் பூழியர்கோன் பழித்த புலியகோன் கழ போற்றி. ஆழிமிசைகள் மிதப்பில் அனந்தை பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டா பதம் போற்றி. ஊழிமழை திரு வாதவூர் திருத்தாள் போற்றி. அரகர மகாதேவாய். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நேடி அருமறை சிரத்தின் மேலா சீர்பர வியாமாகம் திருச்சிற்றம்பலம் என்று பொற்பன நடம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி. ஓம் பாடிய பாட்டு. கூற்றாயினவாறு விளக்கையே கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாத வணங்குவதும் எப்பொழுதும் தோற்றாத என் வயிற்றின் அகம்படியே கொடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம். ஹரஹரமகா தில்லையம்பலம். மகாதேவா. ஓம் நம சிவாய. அப்பருடைய இதுதான் அந்த கோயிலெலாம் எடுத்து போய் உழவார பணி செய்கின்ற அந்த இது. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவ. இந்த விஷயம் பாரு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அறத்திரு திருநாவுக்கரசர் ஸ்துதி. இடையராய் பேரின்பம் மழைவாரும் இணைவிழியும் உழவாரத்தின் படையரா திருகரமும் தேவபெருமான் திருவடிக்கே பதித்து நெஞ்சம் நடையாராய் பெருந்துறையும் வாகீசா பெருந்தொகைதன் பெருந்தகைதன் ஞானப்பாடல் தொடையாரச் சிவாயும் சிவனோட பொலிவடும் துதித்து வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். ஓ மாதியினார் திலகவதி அம்மையார், அம்மாவுடைய ஐயாவுடைய அக்காள் திலகவதியார், புகழனார் திலகவதியார், 3 பேர் இருக்குது. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். ஹரஹர மகாதா. திருவேகசமலை.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. திருநாவுக்கரசு நாயனார் துதி. கந்தை மிகையாம் கருத்தும் கை உழவாரப் படையும் தவின் வெண்ணீரும் சிந்த இடையார அன்பும் சிவஞானம் பழுதொடு செவ்வாயும் தந்தையொடு தாயிலான் திருவடிதை வருமணமும் தாராய் கண்ணும் வித்தையார் முழுதுலகும் உடையபிரான் அடியே பணிந்து நீடும் வாழோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம். அவருடைய இதுகள் வெள்ளத்தில் அல்ல. ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவாய. ஐயா தந்து விட்டார். ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவாய. ஆரூரா ஐயா சிவ பூஜை நிலையம். அவருடைய இதுதான் பூஜைலாம் பண்ணுவார் பூஜை அந்த காலத்தில். ஒரு கோயில் கட்டிட்டாங்க. ஹரஹர மகாதேவா. பா, கலர் குகாய் ஒரு மரம், பெரிய மரமாகுது. திருச்சிற்றம்பலம். அருமையான அவருடைய பாருங்க, அருமையாக இருக்குது. அப்புறம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஹரஹர மகாதேவாய. திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா. திருநாவுக்கரசு பெருமான் அவர் வீட்டை பார்த்தாச்சு. அடுத்த கோயிலுக்கு போய் சிவா திருநாட்டுப்போம். பாய். திருச்சிற்றம்பலம். ஐயா இருக்கா? ஐயா நன்றி. ஐயா வரட்டேனா ஐயா? நன்றி. சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய. அப்பர் ஆளுடை அரசு அலோகத்தும் உழவார படையாளி திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.